வணக்கம் பிள்ளைகள். இன்றைக்கு வந்து ஏ செவன்டி ஃபைவ்ல இந்த நீளங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு கணக்கு வந்து பார்த்துக்கொள்வோம். சரியா? இரண்டு மனிதர்கள் ஆறு மீட்டர் நீளமும் மூன்று மீட்டர் அகலமும், இப்போ ஆறு மீட்டர் நீளம் மூணு மீட்டர் அகலம், மூன்று மீட்டர் அகலமும் கொண்ட சுவருக்கு நிறம் பூச மூன்று நாட்கள் தேவை. இந்த சுவருக்கு தானே, இந்த சுவருக்கு நிறம் பூசுறதுக்கு மூன்று நாட்கள் தேவை. மூன்று நாட்கள் தேவை எத்தனை மனிதர்களுக்கு? ரெண்டு மனிதர்களுக்கு. ரெண்டு மனிதர்களுக்கு இந்த சுவருக்கு நிறம் பூசுறதுக்கு மூன்று நாள் தேவை. ரெண்டு மனிதருக்கு மூன்று நாட்கள் எடுக்கும். அதே சுவரை அதே வேகத்தில், வேகம் என்ன செய்யல மாறல, அதே வேகத்துல ஒரு மனிதன் பூசினா, ஒரு மனிதன் பூசினா எத்தனை நாள் எடுக்கும்? ரெண்டு மனுஷனுக்கு மூன்று நாள். அப்ப அதுல அதிகரிப்பா இல்லை இருக்க போகுது என்ன? அப்ப இங்க ஒரு மனுஷன் வரக்குள்ள இங்க ஆறு மனிதனா இருக்கு. அப்ப ரெண்டு மனிதனுக்கு மூன்று நாள், ரெண்டு மனிதனுக்கு நாள் எத்தனை எடுக்குது? மூன்று. இதே சுவர் தான், சுவர் மாறல. அப்ப ரெண்டு மனிதனுக்கு மூன்று நாள் எடுக்கும். ஆனா மனுஷன் குறையக்குள்ள நாட்கள் அதிகரிக்கும். ஆறு நாள்ன்றது, ஆறு நாள்ன்றது விடையாக காணப்படும்.